வேர்ல்டு ஹெல்த் டே, உலக சுகாதார தினம் ஏப்ரல் ஏழாம் தேதி உலகளாவிய ரீதியிலே நடத்தப்படுகிறது. உலகில் உள்ள அனைவர்களுக்கும் சுகாதாரத்தின் முக்கியத்துவத்தை அறிவுறுத்துவதற்காக பல இடங்களிலே இந்த உலக சுகாதார தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இங்கும் அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக சுகாதார நிறுவ தினத்திலே நாங்களுடைய கண் இந்த பொருள் தீம் என்னவென்றால் ஹெல்த்தி பிகினிங்ஸ் ஹோப்ஃபுல் ஃபியூச்சர். நல்ல சுகாதாரமாக உடல் நலத்துடன் நாங்கள் வாழ்வோமானால் நல்ல எதிர்காலத்தை நாங்கள் செயல் நடைமுறையிலே பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இந்த உலக சுகாதார தினம் முக்கியம் என்னவென்றால் எல்லோரும் அதை நாங்கள் கடைப்பிடித்து நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். இதற்கு ஐந்து கோல்டன் ரூல்ஸ் என்று அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். அதை அனைவரும் பின்பற்ற வேண்டும். முதலாவது கோல்டன் ரூல், அதாவது முக்கியமான செயற்பாடு, கீப் your diet nutritious. உங்களது உணவு சத்துள்ள உணவாக அமைய வேண்டும். நல்ல பழங்கள், நல்ல காய்கறிகள், நல்ல தானியங்கள், லீன் புரோட்டீன்ஸ் வகைகளை நாங்கள் உணவிலே சேர்த்து கொள்ள வேண்டும். கொழுப்பு நிறைந்த பதார்த்தங்களை நாங்கள் தவிர்க்க வேண்டும். பலருக்கு இப்பொழுது பிள்ளைகளுக்கு ரெஸ்டாரண்ட் ஃபுட் விருப்பம் ஏனென்றால் அது டேஸ்ட். டேஸ்ட்டுக்கு காரணம் ரெண்டு, ஒன்று சுகர், மற்றது ஃபேட். இந்த ரெண்டும் உடம்புக்கு கூடாது. ஆகவே நாங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அல்லது உங்கள் சகோதரர்களுக்கு, உங்களது தெரிந்தவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். உணவின் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். கட் டவுன், நீங்கள் நன்றாக குறைக்க வேண்டிய உணவுகள் ப்ரொசஸ் ஃபுட், அதாவது தயாரிக்கப்பட்டு விற்கப்படுகின்ற உணவு வகைகளை நாங்கள் தவிர்க்க வேண்டும். சுகரி ஸ்நாக்ஸ், இனிப்பான மாலை நேர உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதனால் எண்ணெய் நிறைந்த பதார்த்தங்கள், பொரிக்கப்பட்ட உணவுகளை நாங்கள் குறைக்க வேண்டும். இதுதான் முதலாவது கோல்டன் ரூல்ஸ். அதாவது நல்ல இயற்கையான வீட்டிலே செய்யப்படுகின்ற உணவுகள், பழங்கள், தானியங்கள் மற்றும் காய்கறிகளை நாங்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். ரெண்டாவது golden rules, maintain your physical activity. உங்களை நீங்கள் நடை டைனமிக் எக்ஸசைஸை நாங்கள் செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி ஒரு சிறந்த பயிற்சி. எங்- குறைந்தது ஒரு நாளைக்கு அரை மணித்தியாலமாவது வாரத்திலே ஐந்து நாட்கள் நாங்கள் நடை பயிற்சி செய்யலாம். அல்லது உங்களுக்கு நடக்க பயம், ரோட்டிலே நடக்கிறதென்றால் பயம், கிரவுண்டிலே நடக்கிறதென்றால் பயம், எங்கும் நாய்கள், ஸ்ட்ரே டாக்ஸ், அதால வார பிரச்சனைகள் கணக்கு. அதை நாங்கள் பல இடங்கள்லையும் சொல்லி இருக்கிறோம். ஒரு தரம் ஸ்ட்ரே டாக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வர்றார்கள் இல்லை. அதால் ஏற்படுகின்ற துன்பங்கள் பல. ஆகவே உங்களுக்கு நடக்க கஷ்டம் என்றால் வீட்டில் ஒரு ஐம்பது பொட்ஸ், அறுபது பொட்ஸ் நல்ல காய்கறி மரங்களை நடலாம். நல்ல குரோட்டன்ஸ், ரோசாஸ், செவ்வரத்தி போன்ற பூங்கன்றுகளை நடலாம். அதற்கு ஒரு கிணத்திலே இருந்து தண்ணியை ஒரு சின்ன வாளி ஐந்து லிட்டர் வந்து ஊற்றி கொண்டு ரெண்டு பொட்ஸ் மூன்று பொட்ஸுக்கு ஊற்றினால் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் இருபத்தைந்து நிமிடம் தேவை. உங்களுக்கு மனத்திலே சந்தோஷமும் வரும், அப்பியாசம் செய்த தன்மையும் ஏற்படும். ஆகவே இது ஒரு சிறந்த பயிற்சி. பூக்கள் மலரும் போது உங்களுக்கு மனமகிழ்வு வரும். அதனாலே உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். அதனால் நோய்கள் குறையும். மூன்றாவதான முக்கியமானது ரெஸ்ட்ஃபுல் ஸ்லீப். நித்திரை மிக முக்கியம். வாழ்க்கையிலே நீங்கள் நல்ல நித்திரை கொள்ள வேண்டும். சாதாரணமாக ஆறு ஏழு மணித்தியாலங்கள், குழந்தைகளுக்கு எட்டு ஒன்பது மணித்தியாலங்கள் நித்திரை முக்கியம். டு இம்ப்ரூவ் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன், உங்கள் மூளை செயற்பாடுகளை திறம்பட செய்வதற்கு நித்திரை முக்கியம். பூஸ்ட் இம்யூனிட்டி, உங்கள் உடலிலே நீர்ப்பீடனத்தை அதிகரிப்பதற்கு நித்திரை முக்கியம். இமோஷனல் கண்ட்ரோல் ஏற்படுத்துவதற்கு, மனம் தளர்வடையாது பயப்படாமல் வாழ்வதற்கு இந்த நித்திரை முக்கியம். அப்போ ஒரு நாளைக்கு குறைந்தது வ- வளர்ந்தவர்கள் ஆறு தொடக்கம் ஏழு மணித்தியாலங்களும் சிறுவர்கள் எட்டு ஒன்பது மணித்தியாலங்களும் நித்திரை முக்கியம். அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இப்பொழுது எல்லோருக்கும் நித்திரை குறைவு. அதனால் தான் பல வியாதிகளுக்கு காரணமாகிறது. நாலாவது golden rules, stress control. Stress control and mental health important. இதற்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கு மைண்ட்ஃபுல் எக்ஸசைஸ், மெடிடேஷன், தியானம், மற்றது சந்தோஷப்படுத்தக்கூடிய செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும்.
ஆகவே வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் மனத்திலே ஒரு அமைதி, ரிலாக்ஸேஷனையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் எங்களோட நேரத்தை நாங்கள் இந்த இயற்கைகளை ரசிக்க பழக வேண்டும். அல்லது உங்களுக்கு தெரிந்த நல்ல நண்பர்கள், உறவினர்களோட கொஞ்ச நேரம் கலந்து கதைக்க வேண்டும். அதுதான் சிறந்தது. இப்பொழுதெல்லாம் ஒரு தரம் ஒருத்தர் வீட்டுக்கு செல்வதில்லை, எல்லோரும் போனிலேயே எல்லாத்தையும் முடிக்கிறார்கள். அதனால பல பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. மனத்திலே அமைதியின்மை, தூக்கமின்மை, இரவு இரவாக இதையே பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால படிப்புக்கும் பாதகம், உங்கள் உடலுக்கும் பாதகம். இந்த ஸ்க்ரீன் டைமை எவ்வளவுக்கு குறைக்கிறோமோ அவ்வளவுத்துக்கு உங்களோட மூளையின் வளர்ச்சி, மூளையின் தொழிற்பாடு அதிகரிக்கும். அடுத்த முக்கியம் ஐந்தாவது golden rules, keep yourself hydrated. நல்ல உடம்பிலே தண்ணி தான் கூடுதலாக இருக்கும். அறுபது வீதமான உடம்பிலே அறுபது வீதம் நீர். ஒருவர் நூறு கிலோ இருந்தாருன்னா அறுபது கிலோ தண்ணி தான். எண்பது கிலோ இருந்தால் நாற்பத்தெட்டு கிலோ தண்ணி. ஆகவே நீங்கள் நல்ல நீர் குடிக்க வேண்டும். சுத்தமான கொதித்தாரிய நீரை பருக வேண்டும். நாங்கள் பார்த்திருக்கிறோம், பல பேருக்கு யூரின்ல இன்ஃபெக்ஷன், யூரின்ல கல் வருகுதென்றால் அவர்கள் டீஹைட்ரேட்டடாக போக அந்த யூரின்ல இருக்கிற கிறிஸ்டல்ஸ் எல்லாம் ப்ரிசிபிடேட் பண்ணப்பட்டு கல்லை உருவாக்கும். அவர்களுக்கு தண்ணி யூரின் வடிவாக கழிக்கப்படாவிட்டால் பிளடரில் கிருமிகளின் தாக்கம் அதிகரிக்கும், யூரின்ல இன்ஃபெக்ஷன் வரும். குறைந்தது ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் தண்ணியாவது பருக வேண்டும். யூரின் கலர் கலர்லெஸ்ஸாக போக வேண்டும். டாக்கா போகுதென்றால் நீங்கள் குடிக்கிற நீர் பத்தாது. நீர் பத்தாததான் வயது வந்தவர்களில் மயங்கி விழுகிறதுக்கும் இந்த ஸ்ட்ரோக் வாரத்துக்கும் முக்கிய காரணம். வயது வந்தவர்களுக்கு இந்த நீர் தாகம் எடுப்பது தெரியாது. ஆகவே அவர்களுக்கு பொட்டிலில் ரெண்டு போத்தல வச்சு முழுதாக குடித்து முடிக்கணும் என்று பிள்ளைகள், உறவினர்கள் அட்வைஸ் பண்ண வேண்டும். நீர் மிக முக்கியம். ஆகவே நமது வாழ்க்கையில இந்த ஐந்து கோல்டன் ரூல்ஸையும் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். நல்ல உணவு, சத்துள்ள தானியங்கள். இவர்கள் கேட்பார்கள், வெஜிடேரியன் டயட்டா நான் வெஜிடேரியன் டயட்டா நல்லா. நீங்கள் விலங்குகளை பாருங்க. விலங்கில பலமான விலங்கு குதிரை, ஹோர்ஸ் பவர் என்று சொல்லுவோம். பவருக்கு என்னத்தை சாப்பிடுது? எல்லாம் வெஜிடபிள் ஐட்டம் தான் சாப்பிடுது. ஆக்டிவான விலங்குகள் எல்லாம் மாடு, பசுமாடு, ஆடு, குதிரை, முயல், மான் எல்லாம் என்னத்தை சாப்பிடுது? வெஜிடபிள். ஆக்டிவாக இருக்குது, மற்றவர்களுக்கு பிரியோசனமாக இருக்கிறது. நான்வெஜ்ஜை சாப்பிட்ற சிங்கம், புலி பதினாறு மணித்தியால நித்திரை தான் கொள்ளும். ஒழும்பினால் சாப்பாட்டுக்கு இன்னொரு ஆள் தன் ஆகவே நாங்கள் வெஜிடேரியன் டயட் செய்ய வேண்டும், பலவிதமான செய்ய வேண்டும், மினக்கட வேண்டும். இந்த தானியங்களுடன் கறிகள் வைக்கும்போது இந்த சீரகம், மிளகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு இவர்களிலெல்லாம் பல மினரல் இருக்கிறது, கனி உப்புக்கள் இருக்கிறது, பல சத்துக்கள் இருக்கிறது. இவை நோய்களில் எதிர்க்கிற சக்தி கூட. ஆகவே சாப்பாட்டிலே இவற்றை நாங்கள் கூடுதலாக சேர்க்க வேண்டும். அந்த இந்த வருத்தங்கள் ரெண்டு விதமாக உஷா அவர்கள் சொன்னார்கள், communicable disease, non communicable disease. ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு தொற்றுறது தொற்று நோய். இப்போ பார்த்துருக்கீங்கன்னா டெங்கு, சிக்கன் குனியா, லெப்டோஸ்பைரோசிஸ், எலிக்காய்ச்சல், கொலரா, டைஃபாய்டு, நெருப்பு காய்ச்சல். இது ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு நுளம்பின் மூலமோ உணவின் மூலமோ அல்லது தண்ணி மூலமோ பரவும். அந்த நோய்கள் மருந்துகள் மூலமும் சுகாதார மேம்பாடுகள் மூலமும் நன்றாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொட்டா நோய்கள், diabetes, hypertension, cancer, liver disease இவையெல்லாம் எங்கட பழக்க வழக்கங்களினாலும் பரம்பரையினாலும் தான் கூடுதலாக வருகிறது. ஆகவே இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் நாங்கள் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த உஷா கூறின மாதிரி உடற்பருமனை நாங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டும். பிஎம்ஐ என்று பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்று சொன்னார்கள். அதிலும் பார்க்க இலகுவாக நாங்கள் சொல்றது உங்களோட உயரம் சென்டிமீட்டர்ல பாருங்க, நூற்றி எழுபது சென்டிமீட்டர் என்றால் அதுல இருந்து நூறை கழியுங்க, எழுபது கிலோ ஐடியல் வெயிட். இப்போ நூற்றி எண்பது சென்டிமீட்டர் உயரம் என்றால் நூறை கழிச்சா எண்பது கிலோ ஐடியல். இப்போ அநேகமான பெண்கள் உயரம் குறைவு, நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது தான் இருக்கு. நூறா கழிச்சால் ஐம்பது கிலோ அறுபது கிலோ தான் இருக்கலாம். இங்கே இருக்கிறவர்கள் அநேகமாக அதிலும் பார்க்க கூடத்தான் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் நிறையை குறைப்பதற்கு, நிறை கூட என்ன நடக்கும் என்றால் கொழுப்பு கூடும், சுகர் கூடும், ப்ரெஷர் கூடும். ப்ரெஷர் கூடினால் ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லுவோம். சுகர் கூடினால் நாங்கள் டயபிட்டிஸ் என்று சொல்லுவோம். கொழுப்பு கூடினால் டிஸ்லிபிடீமியா என்று சொல்லுவோம். இந்த மற்றது ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இவை ரெண்டும் நாங்களாக ஏற்படுத்திக் கொள்கிறோம். இந்த அஞ்சும் தான் முக்கியம். பல வருத்தங்கள் உருவாவதற்கு காரணம். சுகர் கூடினால் இந்த ஹார்ட்டை தாக்கும், மூளையை ஸ்ட்ரோக் போன்ற வருத்தங்கள் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், கிட்னி பழுதாகும், கால்களில் உணர்ச்சியற்ற தன்மை வரும், புண்கள் வந்தால் மாற்றம் மாறுவது கஷ்டமாக இருக்கும். ப்ரெஷர் கூடினால் என்ன நடக்கும்? ஸ்ட்ரோக் வரும், ஹார்ட் வருத்தம் வரும், இரத்த குழாய்கள் தடிப்படைஞ்சு இரத்த ஓட்டம் குறைவதால் நடக்க நோக்கள் ஏற்படும்.
அதே போல் கொலஸ்ட்ராலும் இதே மாதிரித்தான். இதெல்லாம் வந்த உடனே இந்த ஹார்ட் அட்டாக் அதுகள் வந்த உடனே இந்த ஹார்ட் ஃபெயில்டாக போகும். அப்போ எல்லா வருத்தத்துக்கும் காரணம் நிறை அதிகரிப்பு. ஆகவே உங்கள் நிறையை உங்கள் உயரத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அப்போ நாங்கள் வருத்தம் வராமல் இருக்கிறோம்னா இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை தவிர்க்க வேண்டும். ஏ பி சி டி இ என்று நாங்கள் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சிருக்கலாம். A, avoid alcohol and smoking, இது ரெண்டும் தவிர்க்கப்பட வேண்டும். ஆல்கஹாலால் வித்து வார லாபத்திலும் பார்க்க கவர்மெண்ட்டுக்கு அவர்கள் ஏற்படுகின்ற நோய்க்கு லிவர் பழுதாகும், மூளை பழுதாகும், நரம்புகள் பழுதாகும், இருதயம் பழுதாகும். இதற்காக மருத்துவ செலவு வந்து கூட. அப்போ ஏன் அதை நாங்கள் பயன்படுத்துகிறோம்? எல்லாத்துக்கும் ஆல்கஹால், சந்தோஷம் என்றாலும் ஆல்கஹால், துக்கம் என்றாலும் ஆல்கஹால், சேர்ந்தே இருப்பது நண்பர்களும் ஆல்கஹாலும் என்ன மாதிரி வந்துட்டு. நல்லதை செய்ய வேண்டும். எந்த நிகழ்வு டிராமா எடுத்தான, படம் எடுத்தான, எல்லாம் வந்து எம்ஜிஆர் படம்னா அவர் ஆல்கஹாலை பாவிக்க மாட்டார். படத்தில் ஒரே ஒரு படத்தில் ஒளி விளக்கில் தான் பாவிச்சு ஆல்கஹாலை பாவிச்சு அவற்றை மனச்சாட்சி வந்து அந்த ஆல்கஹாலை நிற்க ஆட்ட சொல்லி நிப்பாட்டிடுவார். மற்றபடி அவர் ஒரு படத்திலையுமே ஆல்கஹால் பாவிச்சது கிடையாது. இப்போ ஆல்கஹால் இல்லாமல் ஒரு படத்தை நீங்கள் காட்ட மாட்டீர்கள். முந்தி வந்த எம்ஜிஆர் படம் எல்லாம் அப்படித்தான் இருக்கும். பழக்கங்களை நாங்கள் படங்கள் மூலமும் டிராமாக்கள் மூலம்தான் கூடுதலாக பழகிக்கொள்ள பார்க்குறோம். அப்போ என்னத்தை பார்க்குறோம்னா இதைத்தான் பார்க்குறோம். ஆகவே அவற்றை நாங்கள் தவிர்ப்பது நல்லது. A, avoid alcohol and smoke. B, be physically active. C, cut down salt and sugar. உப்பையும் சீனியையும் நல்லாக குறைக்க வேண்டும். D, don't use tobacco product. E, eat plenty of vegetable and fruits. இவைதான் முக்கியம். ஆகவே நாங்கள் சிலவற்றை செய்தால் நீங்கள் வைத்தியசாலைக்கும் போக தேவையில்லை, ஃபார்மசிக்கும் போய் மருந்துக்கு நிற்க வேண்டிய அவசியம் வராது. The fifteen medicine very useful to everyone. எல்லாருக்கும் இந்த மெடிசின் நல்லா, நீங்களும் பழகிக்கொள்ளுங்கள். முதலாவது மெடிசின் எக்ஸசைஸ். சின்ன இடங்களுக்கு கிட்டடங்களுக்கு எப்பொழுதும் சைக்கிளில் போங்க, இல்லை நடந்து போங்க, அல்லது நின்ற நிலையிலேயே எக்ஸசைஸ் செய்யலாம். இப்படி நின்று கொண்டு பெருவிரல்ல ஒழும்பி கீழே வாரது, இப்படி ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் செய்தீங்கன்னா அது நல்ல ஒரு எக்ஸசைஸ், சுகரை நல்லா குறைக்கும். Right, exercise must.
ரெண்டாவது sleep, good sleep must, six hours seven hours sleep. மூன்றாவது ஃபாஸ்டிங், விரதம் நல்லம். கிழமையில் ரெண்டு நாள் மூன்று நாள் விரதம் இருக்கிறது நல்லம். நாலாவது மெடிடேஷன், தியானம். அமைதியான இடத்துல இருந்து இறைவனை நினைக்கிறது, ஏதாவது தியானத்தில் ஈடுபடுவது நல்ல. அஞ்சாவது வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ், நல்ல மெடிசின். ஆறாவது நேச்சுரல் ஃபுட், இயற்கையாக கிடைக்கிற ராசவள்ளி, வத்தாளங்கிழங்கு, இவர்களை இப்பத்த பிள்ளைகள் சாப்பிடுவார்களா? இல்லை. எங்க வந்தது பிள்ளை என்றால், நாங்கள் பிள்ளை பிறந்து பாலை மறந்து சாப்பாடு வரைக்குள்ள நீங்கள் கொடுக்கிற சாப்பாடு நெஸ்டம், ரைட், பல வகையான ஆர்டிஃபிஷியலான சாப்பாடுகள் தான் கொடுக்குறீர்கள். நீங்கள் கீரையையோ அல்லது எங்கட சோத்து அரிசியை பிசைஞ்சு உரல்ல பிசைஞ்சு புளிஞ்சு அப்படியான சாப்பாடை கொடுத்திருந்தா அந்த டங் அந்த சாப்பாட்டுக்கு பல டபுளாக வந்திருக்கும். சின்னல்லையே நீங்கள் சுகரை சாக்லேட்டை கொடுக்காவிட்டால் பிள்ளை வளர்ந்தா பிறகு சாக்லேட் சாப்பிடாது. சின்னல்ல இதுகளை கொடுத்து விட அது அதுக்குத்தான் போகும். அமெரிக்கன் மா சாப்பாடு, சீஸ், கொழுப்பு சாப்பாடுகள் தான் விரும்பும். மெக்டொனால்ட், கேஎஃப்சி, ரைட், டொமினோஸ் இதில் தான் போவிதம். அவை டேஞ்சர் சாப்பாடு heels, right. But vegetable and fruits natural food. ஏழாவது மெடிசின் பிளண்டி ஆஃப் வாட்டர், தேவையான அளவு நீர் குடிக்க வேண்டும். அல்லது பழரசம், தேசிக்காய் தண்ணி அல்லது தோடம்பழ சாறு நல்ல. அடுத்தது எக்ஸ்போஸ் டு சன்லைட். சூரிய ஒளியில ஒரு ஒன்பது பத்து மணி போல ஒரு அரை மணி நேரம் நிற்க வேண்டும். அப்போதான் விட்டமின் டி தொகுக்கப்படும். விட்டமின் டி உடம்பில் மசில்ஸ் இந்த ஆக்டிவிட்டி, போன் இந்த ஆக்டிவிட்டி எல்லாத்துக்கும் தேவை. இப்போ வயது போக எல்லாருக்கும் விட்டமின் டி டெபிஷியன்சி தான் வருது. அப்போ போன் வந்து ஓஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லுவோம். போன் மென்மை ஆகிவிடும், போன் வளைய பார்க்கும், போன் விழுந்தால் உடைய பார்க்கும். ஆகவே சின்ன வயதில் நல்ல உணவு வகைகள், சூரிய வெளிச்சத்தில் விளையாடுதல், போதிய அளவு கல்சியம் உள்ள உணவுகளை உண்ணுதல் எலும்பு வளர்ச்சிக்கு முக்கியம். எக்ஸசைஸ், இவை எல்லாம் முக்கியம். இப்போ எல்லாம் பார்த்தால் பிள்ளைகளை அப்படியே ஏற்றி இறக்குறதான் வேலை. பிள்ளைகள் நடந்தோ சைக்கிள்லையோ போகிறதா இல்லை, டியூஷனுக்கோ ஸ்கூலுக்கோ. நாட்டிலையும் ப்ராப்ளம் தான். கொஞ்சம் நாங்கள் எக்ஸசைஸ் ஏதாவது செய்ய வேணும். அல்லது எலும்பு வளர்ச்சி இல்லைன்னால் பிற்காலத்தில் ஓஸ்டியோபோரோசிஸ் வந்து எலும்பு உடைவுகளுக்கு காரணமாகிவிடும். அடுத்ததாக eat on time but not in excess. நேரத்துக்கு சாப்பிடும். காலமே ஏழரை எட்டுக்கு சாப்பிடும். இப்போ வந்து பன்னெண்டரை ஒரு மணி, இரவு ஏழரை எட்டு மணிக்கு சாப்பிடுவோம். டைமுக்கு கணக்கை இல்லை. வயறு ஒரு முக்காவாசி ரம்மினு ஒழும்பிடணும் போதும். ஃபுல்லாக சாப்பிடணும்னு நினைத்தால் பேருந்து வெயிட் தான் கூடும். அவ வடிவா சொன்னா எண்ணெயை சாப்பிட்டா ஒரு லிட்டர் எண்ணெயை சாப்பிட்டா எண்ணாயிரம் கலோரி வரும். எண்ணாயிரம் கலோரி வந்தால் எத்தனை கிலோ கூடும்.
ஆகவே அளவுடன் சாப்பிட பழக வேண்டும். அடுத்தது கிராட்டிடியூட். கிராட்டிடியூட் வந்து மிக முக்கியம். ஒரு ஆளை மதிக்கிறது, அந்த தன்மைகளெல்லாம் இப்போ அருகி கொண்டு போகுது, ரைட்? அதுகள் முக்கியம். அடுத்தது குட் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நண்பர்கள் இருந்தால் நல்ல நல்லதை கதைக்கலாம், நல்லதை செயற்படுத்தலாம். ஆகவே உங்களுக்கு நோய் வார தன்மை குறைவு. அடுத்தது லாஃபிங், சிரிப்பு ஒரு நல்ல மெடிசின். சும்மா நிற்க உங்களை பாட்டில் சிரிக்கலாம், இடக்கிட சிரிக்கலாம். அதுக்கண்டு சில சென்டர்களும் இருக்குது. பஸ்ஸில் போய்க்கல, ட்ரெயினில் போய்க்கல, உங்களோட பாட்டில் சிரிக்கலாம். வீட்டை நிற்கல சிரிப்பு ஒரு நல்ல மருந்து. அடுத்தது forget and forgive, மன்னிப்போம் மறப்போம், அதுதான் முக்கியம். அவர் இப்படி சொல்லிட்டாருன்னுட்டு அது மன்னிக்க பழக வேண்டும், அதை மறக்க பழக வேண்டும். அதையே நீங்கள் ஞாபகத்தில் வச்சு இவருக்கு என்ன செய்யலாம், இப்படி சொல்லிட்டார் என்று நீங்கள் நினைக்க நினைக்க உங்களுக்கு தான் மனக்கவலை கூடி கொலஸ்ட்ரால் கூடும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கூடும், அதால் ப்ரெஷர் கூடும், வருத்தங்கள் வரும். மன்னிப்போம் மறப்போம், அது முக்கியம். அடுத்ததாக லவ் your self, உங்களை நீங்கள் நேசிக்க வேண்டும். ஓ, என்னால் முடியும், இது என்னால் செய்ய முடியும், நான் கெட்டிக்காரன் அப்படி நீங்கள் நினைக்க வேண்டும். லவ் your self, உங்களை நீங்கள் விரும்ப வேண்டும். அதே போல லவ் அதர்ஸ், மற்றவர்களை நீங்கள் நேசிக்க பழக வேண்டும். இந்த பதினஞ்சு medicine: exercise, sleep, fasting, meditation, vegetable and fruits, natural food, take plenty of water, sunlight exposure, <clears throat> eat on time but not in excess, gratitude, good friends, laughing, friends, forget and forgive, love yourself, love others. இந்த பதினைந்தை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வருத்தம் வர்றது குறைவு, ஃபார்மசிக்கு போக தேவை. முக்கியமாக அது முக்கியம். அதை விட நாங்கள் பல வருத்தங்கள் வரும். இருபது இருபத்தைந்து வீதமான ஆட்கள் இப்பொழுது டயபிட்டிஸ், இருபது இருபத்தஞ்சு வீதமான ஆட்களுக்கு ப்ரெஷர். அந்த ரெண்டு வருத்தத்துக்கும் காரணம் சுகரி ஃபுட்டும் உப்பும் தான் கூடுதலான காரணம், உடல் பருமன். அதை விட non communicable disease, cancer, airway disease, C O P D, bronchial asthma, cirrhosis. இப்பொழுது சிரோசிஸ் பல பேரை தாக்குகிறது. நேஷ் என்று சொல்லுவோம். உடற்பருமன் அதிகரிக்க ஈரல்ல கொழுப்பு படிந்து ஈரல் என்ற செயற்பாடு பழுதடைந்து சிரோசிஸ் வரும். முந்தி மதுபானம் குடித்து வாரது, இப்பொழுது அநேகமான பெண்களுக்கும் அது வருகிறது. ஆகவே உங்கள் உடற்பருமனை குறைக்க வேண்டும். நல்ல தானியங்கள், பழங்கள் இவற்றை சாப்பிட வேண்டும். கொழுப்பு உணவுகளை குறைக்க வேண்டும். அவை ஒருவருக்கு டயபிட்டிஸ் வந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உங்களுக்கு உங்களை பார்க்குற டாக்டர் இவை எல்லாத்தையும் செய்கிறார் என்று பார்க்க வேண்டும். Easy to remember, glucose bad.
ஒவ்வொரு லெட்டரும் ஒவ்வொன்று கருத்து. குளுக்கோஸ், அதில் முதலாவது எழுத்து G, G glycaemic control. Diabetes என்றால் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் நூற்றி இருபத்தாறுக்கு மேலே மில்லிகிராம் டெசிலீட்டர், அல்ல சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருநூறு மில்லிகிராம் டெசிலீட்டர் இருந்தால் நாங்கள் டயபிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அவர்களுக்கு அப்பியாசம், உணவு கட்டுப்பாடு, ரைட், மற்றது தேவையான மருந்துகள் எடுக்க வேண்டும். அப்போ இந்த கிளைசிமிக் கண்ட்ரோல் முக்கியம். சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போனால் இந்த மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ், கிட்னி பழுதாகும், கண்ணில் பாதிப்பு வரும், நரம்புகள் பழுதடையும் போன்ற பிரச்சனைகள் வரும். இப்போ கிளைசிமிக் கண்ட்ரோல் என்றால் உங்களுக்கு டயபிட்டிஸ் இருந்தால் சாப்பிட முதல் ப்ரீமீல் சுகர் நூற்றி பத்துக்கு உள்ளே இருக்கணும். சாப்பிட்டு டூ ஹவர்ஸ் ஆல போஸ்ட் மீல் சுகர் நூற்றி நாற்பதுக்குள்ளே இருக்க வேண்டும். அது வயது ஐம்பது அறுபது எழுபது வயது, எண்பது தொண்ணூறு ஆக்களுக்கு கொஞ்சம் கூட போகலாம். ரைட்டா? முதலாவது கிளைசிமிக் கண்ட்ரோல் அல்லது ஹெச்பி ஏ ஒன் சி என்ற இன்னொரு டெஸ்ட் செய்வோம். அது ஏழிலும் குறைவாக வச்சிருக்க வேண்டும். ஆறு மாதத்துக்கு ஹெச்பி ஏ ஒன் சி செய்து பார்க்கலாம். அல்லது ஒவ்வொரு விசிட்டுக்கும் நீங்கள் போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர் சாப்பிட முதல் ஃபாஸ்டிங் என்று தேவையில்லை. ரெண்டாவது L, L for lipid, lipid profile, அதாவது கொலஸ்ட்ராலின் அளவை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவது பார்க்க வேண்டும். அதில் பல வகையான கொலஸ்ட்ரால்கள் இருக்கிறது. டோட்டல் கொலஸ்ட்ரால் என்று விதம், L D L, L D L bad cholesterol, triglyceride, H D L, H D L good cholesterol, high density lipoprotein. அந்த கொலஸ்ட்ரால் அளவு இருநூறுக்கு குறைவாக இருக்கும் மில்லிகிராம் டெசிலீட்டர். எல்டிஎல் நூறுக்கு குறைவாக இருக்கும் டயபிட்டிஸ் இருக்கிறாங்க. ட்ரைகிளிசரைட் நூற்றி ஐம்பதுக்கு குறைவாக இருக்கும். ஹெச்டிஎல் குட் கொலஸ்ட்ரால் அது நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருக்க வேண்டும். அப்படி இருக்கான்னு பார்க்க வேண்டும். அல்லது அதுக்குரிய எக்ஸசைஸ் மருந்துகளை நாங்கள் பாவிக்க வேண்டி வரும். அடுத்தது குளுக்கோஸில் அடுத்த letter G L U, no U யூரின்ல protein போதான்னு பா urine micro albumin. Type two diabetes உள்ளாக்கள் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அதை செய்து பார்க்கணும். ஏன்னா மைக்ரோ ஆல்புமின் இருக்கிறாக்கள் சில மருந்துகள் மூலம் அதை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். கிட்னி பழுதாகிற வேகத்தை குறைக்கலாம் சில மருந்துகள் மூலம். அப்போ அந்த மைக்ரோ ஆல்புமின் செய்யப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். செய்யாட்டா டாக்டர்கிட்ட கேட்டு செய்து கூட இருந்தால் தேர்ட்டி கிராமுக்கு மேலே இருந்தால் மைக்ரோ ஆல்புமின் பாசிட்டிவ்னு சொல்லுவோம். தேர்ட்டி கிராமுக்கு குறைவாக இருந்தால் அது நார்மல் மில்லிகிராம். மூன்றாவது letter C, cigarette. Avoid cigarette. குடிக்கிறார்கள் cigarette. இப்போ இப்போ சிகரெட் பழக்கம் குறைஞ்சு கொண்டு வருது, மதுபான பழக்கம் தான் கூடிக்கொண்டு போகுது. Cigarette not good, ஆகவே ஸ்டாப் ஸ்மோக்கிங்.
அடுத்தது O letter, no glucose O எல்லாம் வருது. Ophthalmology, eye checkup must. ஏர்லியாக கண்ணில் பிரச்சனைகள் வருதா, ரெட்டினோபதி சேஞ்சஸ் வருதா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அப்போவே அதை கண்டுபிடிக்கணும். வருஷத்தில் ஒருக்கா ஆவது நீங்கள் உங்களோட கண் டாக்டரை கண்டு பார்க்க வேண்டும். Ophthalmological examination. S glucose, S தானே, C O S S sexual problem இருக்கிறார்கள், ஆண்கள் இம்பார்ட்டன்ஸ், அது சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறார்கள், நீங்கள் உங்களோட டாக்டரிடம் கதைக்கலாம், அதுக்குரிய மருந்துகள் இருக்கிறது. அடுத்தது E glucose, no S E E exercise, minimum half an hour exercise, walking, jogging, swimming, anything, right? You have to move, cycling அரை மணித்தியாலம் கிழமையில அஞ்சு நாளைக்காவது. B B for blood pressure. Blood pressure கண்ட்ரோலில் வச்சிருக்கோம். டயபிட்டிஸ் இருக்கிறார்கள், பிளட் ப்ரெஷர் மேலான் சிஸ்டோலிக் என்று சொல்லுவோம், நூற்றி முப்பதுக்கு குறைவாக இருக்கணும். கீழான் டயஸ்டோலிக் என்று சொல்லுவோம், எண்பதுக்கு குறைவாக வச்சிருந்தால் நல்லா. கூடினால் மருந்துகள், உப்புக்களை தவிர்த்தல் போன்ற செயற்பாடுகள் மூலம் கண்ட்ரோலுக்கு வச்சிருக்கணும். அடுத்தது A alcohol, avoid alcohol. Alcohol high energy, ரைட்டா? அப்போ ஆல்கஹால் எடுத்தால் ஒரு யூஃபோரியா வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அப்போ தான் நான் வெறுட்டுவார், ஒய்ஃபை வெறுட்டுவார், எல்லாம் செய்வார். ஆனால் ஒரு போலீஸ்காரன் வந்தோடனே கப்சிப் ஆயிடுவார். அப்போ ஆல்கஹால் ஒரு சாட்டா வச்சுக்கொண்டா அவர் வேணும் வேண்டு தான் செய்கிறார். உண்மையாக ஆல்கஹாலின் எஃபெக்டில் இல்லை. ஆல்கஹாலின் எஃபெக்ட் இருந்தால் போலீஸ்காரனையும் பேசியிருக்கணும். அல்ல ஜிஎஸ் வந்தால் ஜிஎஸ்ஐயும் பேசியிருக்கோம். நீங்கள் பாருங்க, ஜிஎஸ் வந்தாலும் போலீஸ் வந்தால் கப்சிப் ஆயிடுவார், மற்றும்படி தான் நான் பேசுவார். ஆகவே வேணுமென்று தான் செய்கிறார். ஆல்கஹால் ஒரு சாட்டா வச்சு செய்கிற போல தெரியுது, ரைட்? அடுத்தது glucose bad, no. B for blood pressure control, A for avoid alcohol, D diet. Diet தான் முக்கியம். நான் முதலே கதைத்து விட்டோம். ஆகவே இந்த தொட்டா நோய்கள் வராமல் இருப்பதற்கு உங்கள் உடற்பருமனை உங்கள் உயரத்துக்கு ஏற்றவாறு வைத்திருங்கள். ஒரு நாளைக்கு அரை மணித்தியாலமாவது அப்பியாசம், நடத்தல் ஏதாவது ஒன்று செய்யுங்கள். ஆறு மணித்தியாலம் ஏழு மணித்தியாலம் நல்ல தூக்கம், அது முக்கியம், ரைட்? நல்ல தூக்கம் என்றால் வரணும்னா உடல் களைச்சிருக்கணும் அல்லது மூளை களைச்சிருந்தால் தான் தூக்கம் வரும். அடுத்தது இயற்கையான உணவுகளை உண்ண பழகுங்கள். உப்பையும் சீனியையும் நன்றாக குறையுங்கள். கொழுப்பின் அளவை நன்றாக குறையுங்கள். பழங்கள் தானியங்கள் நன்றாக எடுங்கள். தண்ணீர் நன்றாக குடிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் வாழ்வீர்களானால் உங்களுக்கு நோய்கள் வருவது தடை செய்யப்படும். நோயுள்ளவர்கள் நல்ல கண்ட்ரோலாக இருக்கலாம்.